ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடல் ஆட்டுச் சந்தை. இன்றைக்கி அங்கே தான் வந்திருக்கோம். இன்றைக்கி கள நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், வாங்க உள்ளே போவோம். நல்ல கூட்டமாக தான் இருக்குது. கோயில் கொடைகள் வேறு இருக்கா, பக்ரீத் வேறு ஆரம்பிக்க போகுது. அதனால் அந்த வியாபாரமும் கொஞ்சம் இருக்கும். கூட்டத்தை பார்த்திங்கன்னா சரியான கூட்டமாக இருக்குது. நாங்கள் காலையில் 6:15க்கு வந்துடுவோம். 6:15க்கு இந்த கூட்டமாக இருக்குது. இன்னும் போக போக நல்ல கூட்டமாக இருக்கும். இது செங்கடா ஒன்று, ஒரு சுத்த கருப்பு ஒன்று.
எடுக்கல கோழிக்காரனே.
இது மூணு கடா வந்து 34 ரூபா சொல்லுதாங்க. ஆனால் பார்த்து பேசி அனுசரித்து வாங்கிடலாம். செங்கடா குட்டிகள் இது வாங்கி ஒரு 1.5 வருஷம் வளர்ந்தா நல்ல ரேட்டுக்கு போகும்.
எவ்வளோதானா படி 400 ரூபாயா?
இது சரியான கிடப்பில் கிடா, நல்ல சைஸு, நல்ல ஹைட்டு. இது 40 ரூபா சொன்னாங்க, 35 ரூபானா கொடுத்துருப்பாங்க.
குட்டி பிடிக்கலையா?
இந்த ரெண்டு பொட்டு கடா வந்து 15 15 30 ரூபானா ஃபைனலாக தீர்ந்த மாதிரி சொல்லுவாங்க.
உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு குட்டி கிடந்தது 28 ரூபாய்க்கு. மூணு இருந்தாலும் பிடிச்சிருக்கலாம்.
28.
எப்போதும் அந்த ரேஞ்சில் தான் பிடிப்ப. உடனே 28 ரூபாயான்னு கேட்க.
சந்தைக்கு வந்ததுலேயே டாப்பு கடா இதுதான். ஆனால் என்ன, ரெண்டு பல்லு, கால் வந்து
போன வாட்டி தான் 28 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கேன்.
அதுக்குள்ள கைசல்ல பிடிச்சதும்
கொஞ்சம் வளசல்.
அதில் 25 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கேன்.
அது 30 40ன்னு சொல்லி கடைசியில் 27க்கு முடிஞ்சிச்சு இந்த கடா. கால் மட்டும் பெண்டு, ரெண்டு பல்லு தான்.
இதே மாதிரி தான் இருந்தது. கேள்வி
இதே மாதிரி
அடுத்து டாப்பான கடா மண்டை கருப்பு. இந்த கடா நல்ல கடா, நல்ல சைஸு.
இல்லை உங்களுக்கு
எங்கே உள்ளது? மதுரையில் உள்ளதா? மண்டபம்.
தாலி முடிக்கலான்னு.
இது வந்து மண்டை கருப்பு. இது வந்து 40 ரூபா சொல்லுவாங்க, 35 ரூபா அந்த மாதிரி தீர்ந்த மாதிரி இருக்குது. 32 ரூபாய்க்கு மேலே கேள்வி. இதெல்லாம் ஒட்டுக்கா ஜோடி 37 ரூபா சொல்லுவாங்க. இதெல்லாம் கிடையில் உள்ள குட்டி, எல்லாம் பல்லு போட்டது, 6 பல்லு 4 பல்லு கெடப்பல்லு அந்த மாதிரி சைஸில் உள்ளது. மந்தையில் உள்ள குட்டிகள் இதெல்லாம் கோயில் கொடைகளுக்காண்டி நிறையா வரத்து வந்திருக்கு. எல்லாம் பெரிய கடாவாக தானே இருப்பாங்க.
நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்டுட்டு போங்க.
தொழில் பார்க்குறாங்க. குட்டி தூக்கி பாருங்க, அதுதான் பாருங்க. ரொம்ப தெளிவாக வரல, இதை பார்க்க மாட்டீங்க.
என்ன ஜம்மா என்ன பாத்தியா?
அண்ணா, இந்த குட்டி என்ன ரேட்னா வருது? என்ன குட்டி வியாபாரம் பார்க்க வந்தீங்கன்னா சொல்லணும், விலையை சொல்லணும். அப்படி குனிஞ்சிட்டீங்கன்னா எப்படிங்க வியாபாரம் பார்க்க முடியும்? என்ன ரேட்னா வருது?
இது நம்ம ஊர் வியாபாரி தான், வெக்கப்பட்டு மூஞ்ச மூடிட்டு இருக்காப்புல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொதல் வியாபாரம்.